வாங்க, இன்றைக்கி நைட் டின்னர் என்னென்னு பார்க்கலாம். இட்லி தாங்க நைட் டின்னருக்கு. மாவு ஆட்டில் கடையில் வாங்கிட்டு வந்துட்டேன். இட்லி எடுத்துக்கிட்டாச்சுங்க. தட்டில் வச்சுக்கலாங்க. அந்த தட்டில் தேங்காய் சட்னி தேங்காய் அரைச்சிருக்கேன். தேங்காய் சட்னி பச்சை மிளகா வச்சு அரைச்சிருக்கேன். தேங்காய், பொட்டுக்கடலை, பச்சை மிளகா, பூண்டு வச்சுருக்கேங்க. வச்சு அரைச்சி கருவேப்பிலை போட்டு தாளித்து வச்சுங்க. அவ்வளோ அற்புதமாக இருக்கும் சுட சுட இட்லிக்கு இந்த பச்சை மிளகா போட்டு தேங்காய் சட்னிங்க. இன்னைக்கு நைட் டின்னர் அவ்வளோதாங்க. சுட சுட இட்லி சட்னி, தேங்காய் சட்னிங்க. தேங்காய் பொட்டுக்கடலை பச்சை மிளகா வச்சு அரைச்சி சட்னிங்க. அவ்வளோதான். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி இட்லியோட வச்சு தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட பிடிக்குமோ கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.